நமஸ்காரம். இன்னையோட proverb, when people start hating you for no reason, that when you are doing things right. ரொம்ப அழகான ப்ராவர்புங்க இது. கண்டிப்பாக நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும், நம்பணும். ஏன் இதை மூணுத்தையும் நான் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, யோஜனை பண்ணி பாருங்க. ஏன் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன் அப்படின்னா, ஒருத்தர் வந்து கரணம் காரணம் கர்த்தா, கடவுளே வந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் சொல்லியிருக்கு கரணம் காரணம் கர்த்தா. ஸோ எல்லா கடவுளோட படைப்பிலையும் ஒரு காரணம் இருக்குது. அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு செயலும் ஒரு காரணம் இருக்குது, ஒரு காரணம் இருக்குது. ஏதோ ஒரு காரணத்தினால தான் நம்ம இந்த மாதிரிலாம் செய்கிறோம், அதுக்குண்டான விளைவுகளை நம்ம சந்திக்கிறோம் இல்லையா? ஸோ அப்போது ஒருத்தர் வந்து வெறுக்கிறார் அப்படின்னா வெறுக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கும் அவளுக்கு தோது வரல, ஒத்து வரல அப்படின்னு. ஸோ நாங்கள் எங்களோட டெர்மினாலஜியில் நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஆறா. இந்த ஆறாங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. அது கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிருக்கணும். எனக்கு தோதின ஆறா யாரு, எனக்கு ஏன்னா மின்காந்த சக்தி, நமக்கு இருக்கக்கூடிய மின்காந்த சக்தியும் இன்னொருத்தரோடது ஃப்ரீக்வன்சி செட் ஆகணும். எப்படி நம்ம ரேடியோவில் வந்து ஆகாஷவாணி கேட்கணும் அப்படின்னா கரெக்டாக அந்த சேனலில் வைக்கும்போது தான், அந்த ஃப்ரீக்வன்சியில் வைக்கும்போது தான் சேட்டலைட்லேருந்து நமக்கு வருது. அதே மாதிரி நமக்கும் கடவுள் அந்த மாதிரி தான் நம்மளை படைச்சிருக்கார் எல்லாரும். ஸோ நமக்கு நம்மளோட மேட்சிங்காக இருக்கக்கூடிய ஆறா பிளட் ரிலேஷனாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், யாரோ ஒரு பஸ் ஃப்ரெண்ட் பஸ் ஸ்டாண்ட் ஃப்ரெண்டாகவும் இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு குட்டி குழந்தையாகவும் இருக்கலாம். ஸோ யார் வேணால் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி மேட்சிங் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, கண்டிப்பாக அவாகிட்ட ஏதாவது ஒரு குட்டி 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 சண்டைகள் வந்தால் கூட அது நல்லிஃபை ஆகிடும். அது வந்து உங்களுக்கு ப்ராப்ளமாகவே தெரியாது. அவள் என்ன சொன்னாலும் அது உங்களுக்கு தோதா ஒத்து போயிடும். ஒருவேளை அது உங்களுக்கு ஒத்து வரல அப்படின்னா கண்டிப்பாக it is understood that they are not your aura matching கிடையாது, உங்களோட ஆரா மேட்சிங்கோட கிடையாது. அதனால தான் இந்த இடத்துல அதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நோ ரீசன், உங்களை வெறுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கிறதில்ல. நீங்கள் கோவப்பட்டிருக்கணும், இல்லை நீங்கள் பொய் சொல்லியிருக்கணும், நீங்கள் திருடி இருக்கணும், இல்லைன்னா நீங்கள் வந்து ஏதாவது கத்தி இருக்கணும், ஏதாவது ஒன்று ஒன்று கண்டிப்பாக சொல்லியிருக்கணும். அப்போது நீங்கள் கத்தினது வந்து அவளுக்கு பிடிக்கல, அவளுக்கு அதை புரிஞ்சுக்க தெரியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? துஷ்டால கண்டா தூர விலகு. அதுக்கு தான் அந்த காலத்துலேயே அப்படிலாம் சொல்லியிருக்கா. ஓகே, ஸோ அப்படி அவ நம்ம வந்து சொன்னது புரிஞ்சுக்கலை அப்படின்னா, தெரிஞ்சுக்கலை அப்படின்னா நம்ம விலகிறது கரெக்டு. நம்ம விலகி நம்ம நம்மளோட காரியங்களை நியாயமாக நம்ம பண்ணுறது தான் கரெக்ட். அதுக்கு தான் க்ளீனாக போட்டிருக்கா, that's when you are doing things right.
ஸோ அவள் உங்களை ஒரு காரணமே இல்லாமல் உங்களை வெறுக்கிறதுக்கு என்ன என்ன ரீசன் இருக்குது? ஒன்றுமே இல்லாத போது அப்போ நீங்கள் பண்ணுற காரியம் ரைட், நீங்கள் அவளை விலகி இருக்கிறது ரைட். அதுதாங்க, அதை நல்லா எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நம்ம அவள் விலகி போயிட்டான்னு சொல்லிட்டு வருத்தப்படக்கூடாது, அவ்வளோதான். இதில் இன்னொன்று ஒரு சூக்ஷமான ருணம் அப்படிம்போம். ருணம் ருணம் அப்படின்னா அந்த காலத்துலலாம் வந்து ருணம் அப்படின்னு கேட்டேன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கணக்கு இருக்கும். ஸோ இத்தனை நாளாக இருக்கணும், இத்தனை நாளாக இவாளோட இவ ஆற்றுல சாப்பிடணும், இவாளோட பழகி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ருணம் இருக்கும், ஒரு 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 பந்தம். ஸோ அந்த ருணம் ஆயிடுத்து அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவள் விலகி போயிடுவாள், அவள் விலகி போயிடுவாள். ஸோ இதுவும் ஒரு சயின்டிஃபிக்காக நீங்கள் பார்த்தாலும் கரெக்டு தான். ஸ்பிரிச்சுவலாக பார்த்தேன்னா நாங்கள் ஆறா நாங்கள் சொல்லுவோம். ஸோ அந்த ஆர் அவளோட ஆறாவும் நம்மளோட ஆறா நமக்கு மேட்சிங்காக இருந்தால் எல்லாம் ஒத்து போகுங்க. அங்கே ஹேட் ஹேட்டிங்கே வராது, ஃபைட்டிங்கும் வராதுங்க. இது ரொம்ப உண்மை, ரொம்ப உண்மை. ஃபைட்டிங்கும் வராது. அத் ஒருவேளை நாங்கள் வந்து அது அதுதானா கூட அது அன்பு சண்டையாக போயிடும். ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் இல்லை two days maximum three weeks அவ்வளோதான். அதுக்கப்புறம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை சேர்ந்துட்டுருவாவா, அது அவளுக்கு தெரியாது. ஹேட் பண்ணுறது உங்கள் ஆறாக்கு மேட்சிங்காக இல்லாதவா அப்படிங்கிறது வந்து பியூட்டிஃபுல்லாக நமக்கு தெரிஞ்சிடும். நான் ரொம்ப அனுபவப்பட்டிருக்கேங்க, நான் ரொம்ப அனுபவப்பட்டிருக்கேன். And it is very true. Because நாங்கள் ஒவ்வொரு வாட்டி நான் அடிக்கடி எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி நான் ஸ்கேன் பண்ணுறது உண்டு. ஸ்கேன் பண்ணிவிட்டு அவளுக்கு நமக்கு ஒத்து வரல அப்படின்னா நான் விட்டுடுவேன். அவள் அவள் ஜோலிக்கே நான் போக மாட்டேன், அவளை பார்க்க கூட மாட்டேன். அண்டு அவளோட கான்டாக்ட்ஸ் ஈவன் என்னோட மொபைல் ஃபோனில் கூட கான்டாக்ட்ஸ் இருக்காது. ஏன்னா அவள் நமக்கு ஒத்து வராது அப்படிங்கும்போது what why to keep them? ஒரு கான்டாக்டை வச்சுக்கிறதுனால what do you gain by that? சும்மா அது அப்புறம் அந்த அது அந்த ஃபோன் நம்பர் பார்க்கும்போதெல்லாம் அவளை பற்றி நினைக்க தோணும். என்னத்துக்கு நீங்களே உங்களை இன்வை இன்வைட் பண்ணுறேன்? வேண்டாம். உங்களுக்கு அவள் ஒத்து வரல, உங்களை வந்து அவள் for no reason they are hating you அப்படின்னா அவளை அவாகிட்ட you have to just walk away. It's very very இம்பார்ட்டண்ட்டுங்க. அதுதாங்க ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்பும் வேணாம். It's healthy relationship. ஏன்னா நீங்கள் வந்து அவ நல்லவா கெட்டவா சொல்கிறதுக்கு you don't have rights. But God is giving you a message saying that she is not or he is not to your match அப்படின்னு அவர் சிக் சிக்னிஃபிகன்ஸாக ஒரு சிக்னல் கொடுக்குறார். அப்படிங்கும்போது அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாமே.
நம்ம வந்து ஒன்றும் பேச வேண்டாம். Let us not fight or use any unwanted words. ஒரு ஹர்ட் பண்ணுற மாதிரி நம்ம பேசணுங்கிற அவசியம் இல்லை. அவள் அப்படி இருக்கா, நம்ம இப்படி இருக்கோம், ஓகே, ஃபார் நோ ரீசன், உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு நம்ம வந்து விட்டுட்டு பேசாமல் just we have to walk. எப்படி ஒரு இதில் பார்த்த சமுத்திரத்துலலாம் பார்த்தேன்னா நடு நடுவில் நிறைய பாறைகள்லாம் இருக்கும். இந்த பாறைகள்லாம் வந்து கண்டிப்பாக அது அவாக்குள்ளே என்ன ஒரு பாண்டு தெரியுமா? எத்தனை வாட்டி அலை வந்து வந்து அடிக்கிறது, ஆனால் பாறைகளுக்கு அது சந்தோஷம். என்னை வந்து தொட்டுட்டு போயிட்டா, என்னை வந்து தழுவிட்டு போயிட்டா, எனக்கு முத்தம் கொடுத்துட்டு போயிட்டா, அப்படி தான் சொல்லும். தமிழில் நிறைய இலக்கியங்கள்லாம் நீங்கள் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாறையும் அலையும் பேசிக்குமாம். என்ன பேசிக்கும் அப்படின்னா, எங்க என்கிட்ட என்னை தொட்டுட்டு போயிட்டா, என்னை தழுவிட்டு போயிட்டா, முத்தம் கொடுத்துட்டா, என்னை கட்டின்டா, இப்படிலாம் பேசுமா. அது எனக்கு வலிக்குது, கொஞ்சமாவது அறிவு இருக்கா, இத்தனை வாட்டி வந்து வந்து என்னை அடிச்சுட்டு போறியே அப்படி சொல்லாது. இப்படி தான் சொல்லும். தட்டிட்டு போயிட்டா, முத்தம் கொடுத்துட்டா, நீ என்கிட்ட வா அப்படின்னு அது அதை வந்து கல் வந்து that is பாறைகள் வந்து கூப்பிடுமா அலைகளை, நீ என்கிட்ட வாயேன், சீக்கிரம் வாயேன், நீ வா நீ வா அப்படின்னு கூப்பிடுமா. ஸோ எதுக்கு நான் இவ்வளோ சொல்ல வரேன்னா, அவ ரெண்டு பேரும் மேட்சிங். பாறை இல்லாமல் ஒரு சமுத்திரம் கிடையாது, சமுத்திரத்தில் பாறை பாறை இல்லாமல் முடியாது. ஏன்னா அவ அவக்குள்ள அவ்வளோ அழகான அந்யோன்யமான பாண்ட், அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்கலாம். நிறைய அதுக்கு இதெல்லாம் கரணம் காரணம் கர்த்தா, இன்னும் எல்லாத்துக்குமே ஒரு காரணம் உண்டு. பாறை வந்து என்றைக்குமே வந்து கோச்சிக்காது. பாரு எத்தனை வாட்டி வந்து வந்து என்னை அடிச்சுட்டு போற நீ அப்படின்னு அதை சொல்லவே சொல்லாது. என்னை கட்டின்ட்டான், ஏ சீ முத்தம் கொடுத்துட்டா பாரு அப்படின்னு. ஸோ இப்படி தான் அவ்வளோ அழகாக கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாவா. ஸோ அந்த மாதிரி ஆறா நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கணும். ஸோ நம்மளோட ஆறா நமக்கு மேட்சிங் ஆயிடுத்து அப்படின்னா நம்மளும் இந்த மாதிரி எப்படி வந்து பாறை கொஞ்சித்தோ அதே மாதிரி தான் நம்மளும் எல்லாரையும் கொஞ்சுவோம். ஆனால் ஒத்து வரலை அப்படின்னா நம்ம விலகி இருக்கிறது தான் நல்லது. கண்டிப்பாக அங்கே விலகி இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா ஏதாவது ஒரு காரணம் இருக்கணுங்க. இப்போது உங்களை திருத்தணும், இல்லைன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு பிடிக்கல அப்படின்னா there should be some reason. அப்போ நம்ம ரீசனை சொல்லிட்டோம்னா நம்ம திருத்திக்கலாம், இல்லை தெரிஞ்சுக்கலாம், ஓஹோ இதனால தானா, சாரிப்பா அப்படின்னு நம்ம சாரி சொல்லி we can continue the friendship. ஒன்றுமே இல்லாமல் உங்களை வெறுக்கிறதுக்கு why no reason? It's best way just walk away. பெஸ்ட்டுங்க. இதுக்கு தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், நீங்கள் இந்த மாதிரி முத்ராஸ் முத்ராஸ்லாம் பண்ணினேன்னா கண்டிப்பாக you will come to know. அதுவும் இப்போ நான் வந்து புதுசாக மூச்சு பயிற்சி கற்றுக்கிறேன். பியூட்டிஃபுல்லுங்க. ஐயோ அந்த கிளாஸ் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அவ்வளோ அருமைன்னா அவ்வளோ அருமை. Still I am learning, I I am learning a lot.
அப்போது I am able to analyse correct. கடவுளோட படைப்பில் எவ்வளோ அற்புதங்கள்லாம் இருக்குது தெரியுமா? எவ்வளோ அற்புதங்கள்லாம் இருக்குது. நம்ம இன்னும் மனிதரை நம்ம வந்து அவ அத்தை சொல்லிட்டா இவ இத்தை சொல்லிட்டான்னு நான் சொல்லிட்டு இருக்கோமே, பட் கடவுளோட படைப்பை வந்து நம்ம ரசிக்க தெரியலையே, நம்ம வந்து அதை வந்து அனுபவிக்க தெரியலையே. அனுபவிக்கணுங்க. We have to live to enjoy. நம்ம இருந்து நம்ம அழகாக அனுபவித்து கடவுள் கொடுத்த வேலையை நம்ம சாதிக்கணுங்க. இதுதாங்க உண்மை. இதுதாங்க இதை நீங்கள் நம்ம வந்து முன்னாடி நம்ம போட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம யாரையும் ஹேட் பண்ண மாட்டோம். We will not use unwanted emotions. இந்த எமோஷன்ஸே வராதுங்க. முத்ராஸ்லாம் பண்ணினோன்னா ப்ராம்ப்டாக இருக்கும், உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். You will have a healthy wealthy happy life. பியூட்டிஃபுல்ங்க. அதே மாதிரி ரேக்கியும் அப்படிதான். அது வந்து வருமுன் காப்போன் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு கவச்சமாக இருக்கும். நான் ஏன் ஸ்கேன் பண்ணுறேன் ஸ்கேன் பண்ணுறேன்னு சொல்கிறேன்? ஸ்கேனிங்னா தப்பான வார்த்தை கிடையாது. நம்மளை காப்பாற்றிக்கிறோம். நம்ம வந்து அனாவசியமாக இன்னொருத்தரை போய் அவன் நீங்கள் நல்லவா நீ கெட்டவா நீ எங்கள் என் கூட பேசாதீங்கன்னு அப்படி நம்ம சொல்லக்கூடாது. நம்மளா அழகாக புரிஞ்சுட்டு விலகி இருக்கிறது தான் பெஸ்ட். இதுதாங்க. அதனால தான் எப்போதுமே இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம்லாம் நம்ம கற்றுண்டோம், நம்ம விஷயங்கள்லாம் தெரிஞ்சுட்டோம்னா லைஃப்பை ரொம்ப ஈஸியாக சந்தோஷமாக நம்ம என்ஜாய் பண்ணலாங்க. அவ்வளோ அழகாக அருமையான லைஃபுங்க. இந்த மனித பிறவியில தான் எல்லாத்துக்குமே you can. பாவங்கள் பண்ணாலும் அதை கழிக்கிறதுக்கும் சரி, அப்புறம் வந்து சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கும் இந்த இதுதான். ஸோ இந்த மனித பிறவி வந்து ரொம்ப அருமையான பிறவி, ரொம்ப அருமையான நிறைய பிறவிகள் இருக்குது. அந்த பிறவிகள்லேயே புண்ணியம் பண்ணது மனித பிறவி தான். எவ்வளோ கடவுளை நம்ம வந்து ரசித்து அப்படியே அவர்கிட்ட அப்படியே நெருங்கி போகிறோம் நம்ம. அது க மனிதருக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்குது, மற்றவ யாருக்கும் அந்த தகுதி கிடையாது. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து இந்த மாதிரி க கலைகளெல்லாம் நம்ம கற்றுண்டு நம்மளும் கடவுள்கிட்ட அப்படியே அப்படி ஜோடியாக அப்படி ஜ ஜாலியாக இருக்கலாங்க. அவரோட படைப்புகள்லாம் அருமை அருமை அருமைங்க. Thank you so much.